எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களின் உங்கள் உள்ளங்கள் ஒன்றாகுக ரிக்வேதம். வரலாற்றில் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒரு சமுதாயத்துக்கு நாகரிகத்திலும் மேலாதிக்கத்திலும் மேல்நிலை காணப்படுகிறது. பதினேழாம் நூற்றாண்டு முதல் ஐரோப்பிய சமூகம் இன்று வரை அதற்கு இருக்கும் உயர் பண்பாட்டையும் வணிக மேலாதிக்கத்தையும் அடைந்தது. அதற்கு முன் முன்னர் ரோம சாம்ராஜ்யத்தின் ஆதிக்கத்தை நாம் காண்கிறோம். அதற்கு முன் கிரேக்கர்கள். பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை இந்தியா பண்பாட்டிலும் செல்வத்திலும் ஓங்கி இருந்த ஒரு நாடு என நாம் அறிவோம். உலகமே இந்தியாவின் கல்விக்காகவும் வணிகத்துக்காகவும் தேடி வந்த ஒரு காலகட்டம் இருந்தது. இந்தியா என்பது ஒரு பொற்கனவாக உலக மனத்தில் இருந்தது. இந்த முதன்மை எப்படி ஏற்படுகிறது? வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்லக்கூடிய காரணங்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையானவை. தத்துவம் என்பது கடைசி எல்லை வரை குறுக்கி சாராம்சப்படுத்தி நோக்கும் தன்மை கொண்டதாகையால் எங்கும் செல்லுபடியாகக்கூடிய ஒரு பொது காரணம் இருக்குமா என்று நாம் ஆராயலாம். ஐரோப்பிய மேலாதிக்கத்தின் காரணம் என்று முதல் பார்வைக்கு தோன்றுவது அவர்களின் இயந்திரவியலில் பெற்ற வெற்றிதான். துப்பாக்கிகள், கப்பல்கள் போன்ற கருவிகள் அவர்களுக்கு இராணுவ முதன்மையை அளித்தன. இயந்திரங்கள் மூலம் உற்பத்தி செய்ய ஆரம்பித்த பொழுது அவர்கள் பெருமளவிலான ஆலை உற்பத்தியை உருவாக்கி கொண்டார்கள். தொழிற்சாலை உற்பத்தி முறை மூலம் அவர்கள் அன்று வரை கொண்டிருந்த நிலப்பிரபுத்துவ முறை இல்லாமலாகியது. சமூகம் முதலாளித்துவ கட்டமைப்புக்கு மறு ஆக்கம் செய்யப்பட்ட பொழுது மேலும் அதிக மக்கள் உழைப்புக்கு வந்து சேர்ந்தார்கள். திட்டமிட்ட ஒருங்கிணைந்த உழைப்பும் அதை முறையாக குவிப்பதும் ஆரம்பமாகியது. ஆகவே அவர்களிடம் மூலதனம் சேர்ந்தது. இன்னும் நுட்பமாக பார்த்தால் இயந்திரவியலின் தர்க்க முறை அவர்கள் சிந்தனைகளை வடிவமைக்க ஆரம்பித்ததையும் அந்த இயந்திரவியல் நோக்கு அவர்களை வலிமை கொண்டவர்களாக ஆக்கியதையும் காணலாம். இராணுவங்களை பிசிறில்லாத இயந்திரங்களாக அமைத்து கொண்டார்கள். நிர்வாக இயந்திரம் என்று நாம் இன்று சொல்லும் கட்டமைப்பை உருவாக்கிக் கொண்டு சமூக அமைப்புகளை துல்லியமாக செயல்பட செய்தார்கள். நீதி, பொது நிர்வாகம், நிதி மேலாண்மை போன்றவற்றில் அவர்கள் உருவாக்கிய இயந்திரத்தன்மை கொண்ட அமைப்புகள் திறன் வாய்ந்த அரசமைப்புகளை அவர்களுக்கு உருவாக்கி அளித்தன. இன்னும் ஆழமாக சொன்னால் இயற்கையையும் பிரபஞ்சத்தையும் மாபெரும் இயந்திரங்களாக அவர்கள் உருவகித்து கொண்டமை அவர்களை அவற்றை தயக்கமில்லாமல் முழுமையாக தங்கள் சுயநல நோக்குக்காக பயன்படுத்திக் கொள்ளச் செய்தது. பூமியை கண்டடைவதிலும் அதை வெல்வதிலும் அவர்களுக்கு திறமை உருவாகியது அந்த அணுகுமுறையே. பூமியும் கடலும் வானமும் அவர்களுக்கு பயன்படுத்திக் கொள்வதற்குரிய இயந்திரங்களாகவே பொருள்பட்டன. விளை நிலத்தை அன்னையாக தெய்வமாகவோ எண்ணுபவனை விட அதை இடுபொருள்களையும் உழைப்பையும் விளைச்சலாக மாற்றித்தரும் ஒரு இயந்திரம் என்று எண்ணும் ஐரோப்பியன் அதிலிருந்து அதிக லாபம் பெறுகிறான். லாபத்துக்காக அதை மெல்ல மெல்ல அழிக்கிறான். இன்றைய நவீன வேளாண்மை, தோட்டத் தொழில், மீன்பிடி தொழில் போன்றவை ஐரோப்பிய இயந்திரவாத நோக்கால் உருவாக்கப்பட்டவையே. உலகத்தையே ஒரு கட்டத்தில் ஐரோப்பா உண்ண ஆரம்பித்தது. தத்துவத்திலும் அறிவியலிலும் அவர்கள் அடைந்த இயந்திரவாத நோக்கு டார்வினிசம், மார்க்சிசம், பிராய்டிசம் போன்ற சிந்தனைகளை உருவாக்கியது. மனிதர்களை ஒட்டுமொத்தமாக தொகுத்துப் பார்ப்பதிலும் ஆராய்வதிலும் புதிய வழிகளை அவர்களுக்கு உருவாக்கி அளித்தது. அலோபதி மருத்துவமும் சரி, நவீன கல் பள்ளிக் கல்வி முறையும் சரி, அதன் விளைவே. ஒவ்வொன்றையும் பகுத்தும் தொகுத்தும் நோக்கும் ஐரோப்பிய அறிவி கூரியல் அவ்வாறு உருவானதே. அது அங்கே ஓர் அறிவுக் கொந்தளிப்புக்குக் காரணமாகியது. இன்று வரை மேலாதிக்கம் செலுத்தும் நவீன அறிவியலை அதுவே உருவாக்கியது. ஆக நாம் ஐரோப்பாவின் எழுச்சிக்குப் பின்னால் காண்பது இயந்திரவாத நோக்கு என்ற கருத்தை. பதினாறாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பிரான்சிஸ் பேகனை இதன் பிதா என்று கூறுவது வழக்கம். ஆனால் அந்நோக்கு ஐரோப்பாவில் பற்பல சிந்தனையாளர்களால் மெல்ல மெல்ல உருவாகி எடுக்கப்பட்ட ஒன்றே. இயந்திரவாத நோக்கு என்பதை ஒரு மாபெரும் மானிட தரிசனமாகக் கொள்ள முடியும். அந்த தரிசனம் ஒரு கால தருணத்தில் மனித மனத்துக்கு வாய்த்தது. இயற்கை மேல் மனிதனுக்கு ஆதிக்கத்தை உருவாக்கியது. அதன் மூலம் இயற்கையுடனான மனிதனின் அன்பார்ந்த உறவு இல்லாமலாகியது. மானுட ஆற்றல் என்பதை ஒரு பெரும் நீர்நிலை என்று சொல்ல போனால் அத்தகைய தரிசனங்கள் அதில் விழும் உடைப்புகள் போல. மொத்த மானிட அக ஆற்றலும் அந்த வழியினூடே பீறிடுகிறது. ஆகவே ஒரு சமூகம் கொள்ளும் முதன்மை அச்சமூகம் அடைந்த ஒரு தரிசனத்தின் வலிமையினாலேயே உருவாகிறது என்று சொல்லலாம். பிற அனைத்துமே அதன் விரிவாக்கங்கள்தான். அப்படியானால் தொன்மையான இந்திய சமூகத்தை உருவாக்கிய மைய தரிசனம் யாது? அப்படி ஒரு தரிசனத்தை சொல்ல முடியுமா என்ன? தொன்மையான இந்திய சமூகத்தின் விளைச்சல்களாக நாம் இன்று காண்பவை மாபெரும் ஞான நூல்கள், பேரிலக்கியங்கள், பெரும் கலைப்படைப்புகள். இவற்றின் வழியாக நாம் காணும் அச்சமூகத்தை வரலாற்றுத் தகவல்களின் வழியாக நாம் ஊகித்து விரிவுபடுத்திக் கொள்கிறோம்.
நம்முடைய ஞான நூல்கள் அனைத்திலும் உள்ள பொதுவான அம்சம் என்ன? இந்திய ஞான மரபின் தொடக்கம் என்றால் அது ரிக்வேதமே. ரிக்வேதத்தை ஒரு மாபெரும் தொகை நூல் என்றே சொல்ல வேண்டும். பலவகைப்பட்ட இனக்குழுச் சடங்குகளும் நம்பிக்கைகளும் விரவி வரக்கூடிய ஒரு கதம்பம். மெய்யியல் அடிப்படையில் நோக்கினால் கூட ரிக்வேதம் பல்வேறு தரப்புகளின் உரையாடல்களால் ஆனது. ஒட்டுமொத்தமாக ரிக்வேதத்தின் ஞான தரப்புகளை ஞானகாண்டம், கர்மகாண்டம் என்று பிரித்திருக்கிறார்கள். வேள்விகள், சடங்குகள், ஆச்சாரங்களை முன்னிறுத்துவது கர்மகாண்டம். தூய அறிவின் தேடலை மட்டுமே முன்னிறுத்துவது ஞானகாண்டம். இவ்விரு சரடுகளும் இந்திய ஞான மரபின் எல்லா காலகட்டங்களிலும் நீண்டன. இந்திய ஞான மரபின் எல்லா பிரிவுகளிலும் இந்த அடிப்படையிலான பெரும் உள் விவாதம் நடந்துள்ளது என்பதை காணலாம். ஒரு கோணத்தில் ஹீனயான பௌத்தத்துக்கும் மகாயான பௌத்தத்துக்கும் இடையேயான முரண்பாடே இதுதான். வேதங்களின் ஞான காண்டத்தின் நீட்சியாக வேதாந்த காலகட்டம் அல்லது உபநிடதங்களின் காலகட்டம், அதன் பின்னர் ஆறு தரிசனங்களின் காலகட்டம், அதன் பின்னர் ஆசீவகம், சமணம், பௌத்தம் என ஆசீவக மதங்களின் காலகட்டம், பின்னர் பிற்கால வேதாந்தங்களின் காலகட்டம். இந்த காலகட்டங்கள் அனைத்திலும் நாம் காண்பது மிக விரிவான உள்விவாதங்களைத்தான். உபநிடதங்களில் மிக தீவிரமான மத மறுப்பை கொண்டவை உள்ளன. வேதங்களை முதல் சொல்லாக ஏற்றுக்கொண்டவை பல உள்ளன. ஆறு தரிசனங்களிலும் பௌதீகவாத அடிப்படை கொண்டவை உள்ளன. தூய அறிவே முதல் முழுமை என்று சொல்லும் வேதாந்தமும், முழுமுதற் சொல்வாதம் சுருதிவாதம் பேசும் பூர்வ மீமாம்சமும் உள்ளன. பௌத்த சமண மதங்களின் உள் விவாதங்களுக்கு மிக பிரம்மாண்டமான விரிவு காணப்படுகிறது. தூய தர்க்கத்தை முன்வைக்கும் யோகாச்சார பௌத்தம் முதல் சடங்கு மதமான வஜ்ராயண பௌத்தம் வரை அதன் தரப்புகள் எண்ணற்றவை. பிற்கால வேதாந்தங்களின் உள் விவாதங்கள் மூன்று நூற்றாண்டு காலம் நம் மரபில் நீடித்தன. இத்தனை உள்விரிவை நாம் நம்முடைய சைவ, வைணவ, சாக்தேய பெருமதங்களின் உள்ளேயும் காண முடிகிறது. அவை ஒவ்வொன்றுக்குள்ளும் ஏராளமான தனி வழிபாட்டு முறைகள் அடங்கியிருக்கின்றன. சிவகாம சுந்தரனை வழிபடும் தென்னக சைவத்துக்கும் மாயான ருத்ரனை வணங்கும் அகோர சைவத்துக்கும் இடையே உள்ள தொலைவு பிரம்மாண்டமானது. இந்த உள் விரிவையே நம்முடைய பேரிலக்கியங்களும் காட்டி நிற்கின்றன. மாறுபட்ட தரப்புகள் ஒரே பேசு தளத்துக்கு வந்தவை போல இருக்கின்றன நம்முடைய பேரிலக்கியங்கள்.
சௌனகனின் நாஸ்திகவாத வாதமும் கீதையின் ஞானவாதமும் விதுரனின் தர்மவாதமும் பீஷ்மரின் ராஜநீதிவாதமும் ஒன்றாக சேரும் ஒரு பெருவெளி என்று மகாபாரதத்தை சொல்லலாம். ஒற்றை குரலில் பேசும் பேரிலக்கிய ஆக்கமே நம் மரபில் இல்லை. விஷ்ணு புராணம், ஸ்கந்த புராணம் போன்ற பெருதெய்வ வழிபாட்டு நோக்கு உள்ள புராணங்கள் கூட ஒன்றை படைப்பானவை அல்ல. உதாரணமாக ஸ்கந்தம் குமாரக்கடவுளை பற்றியது. ஆனால் அது சூரபத்மனின் பெருமையை கூறும் வரலாறு கூடதான். இந்த மாபெரும் பன்மைத்தன்மை எப்படி வந்தது? இந்தியா என்ற இந்த வளமிக்க பெருநிலத்தின் வாழ்க்கை விரிவே அதற்கு காரணம். பல்வேறு இன மக்களும் வரலாற்று காலத்துக்கு முன்னரே தோன்றி பரவி வளர்ந்து தங்களுடைய வாழ்க்கை பார்வைகளையும் வழிபாடுகளையும் ஆச்சாரங்களையும் உருவாக்கி கொண்டுவிட்ட நிலம் இது. நமக்கு கிடைக்கும் முதல் சொல் பிரதி ரிக்வேதமாகும். அப்பொழுதே தனித்துவம் கொண்ட வாழ்க்கை முறையும் வழிபாட்டு முறையும் சிந்தனை முறையும் கொண்ட பல்வேறு குடி சமூகங்கள் உருவாகிவிட்டிருந்ததை ரிக்வேத சுக்தங்களால் அறிய முடிகிறது. ஆகவே நம்முடைய பண்பாடு என்பது அச்சமூகங்களுக்கு இடையேயான தொடர்ச்சியான உரையாடல் வழியாக உருவானதாகும். ஆகவேதான் ஒற்றை குரல், ஒற்றை மையம் என்ற கருத்ததிகாரம் என்றுமே சிந்தனைக் களத்தில் இங்கே இருந்ததில்லை. காரணம், அப்படிப்பட்ட ஒரு ஒற்றை சட்டகத்துக்கு இங்கே வேலையில்லை. பல்வேறு தரப்புகளுக்கு இடையேயான உரையாடலே ரிக்வேதம், முதல் உபநிடதங்கள், தரிசன நூல்கள் அனைத்திலும் காணப்படுகிறது. இந்து ஞானமரபு என்று நாம் இன்று சொல்லும் இந்த பாரம்பரியம் என்பது மூவாயிரம் வருடம் தொடர்ச்சியாக வளர்ந்த அந்த உரையாடல்களின் விளைவே. இந்த உரையாடலின் வழியாக உருவான ஒத்திசைவே இந்திய சமூகத்தை உருவாக்கியது. இந்திய சமூக உருவாக்கம் என்பது ஒரு பிரம்மாண்டமான தொகுப்புச் செயல், ஒரு இணைப்பு பணி, ஒரு சமரச நிகழ்வு. இந்த இயல்பின் காரணமாகவே இந்து ஞான மரபில் உள்ள எல்லா மதங்களுக்கும் மிக நெகிழ்வான கட்டமைப்பு உருவாயிற்று. அனைத்தையும் உள்ளிழுத்து கொள்ளும் தன்மை அவற்றுக்கு வந்தது. இப்படி தழுவி உள்ளிழுக்கும் போக்கின் வழியாகவே அவை தங்கள் உள் முரண்பாடுகளை தீர்த்துக் கொண்டன. எதிர்ப்புகளை எதிர்த்துக் கொண்டு வளர்ந்தன. இந்த இயல்பு சமன்வயம் என்றும் சம்யக் திருஷ்டி என்றும் சொல்லப்பட்டது. பண்டைய இந்திய வரலாற்றை ஆராய்ந்த அறிஞர்கள் அனைவருமே இந்த அம்சத்தை அழுத்தமாக சொல்லி இருக்கிறார்கள். டாக்டர் ராதாகிருஷ்ணன் சொல்கிறார், வேத மதம் பழைய ஆச்சார சம்பிரதாயங்களையும் வழிபாட்டு முறைகளையும் ஏற்றுக்கொண்டு தனதாக்கிக் கொண்டு வளர்ந்தது. அவற்றை அழித்தொழித்து விடுவதற்கு பதிலாக தன்னுடைய தத்துவ தேவைக்கு ஏற்ப மறு ஆக்கம் செய்து கொண்டது. திராவிட பண்பாட்டிலிருந்து புராதன பழங்குடி பண்பாட்டிலிருந்தும் அது ஏற்றுக்கொண்ட ஏராளமான பண்பாட்டுக் கூறுகளின் காரணமாகவே வேத மதத்தில் பூர்வீக ஆரிய கூறுகளை எது என்று கண்டுபிடிப்பதே சிரமமாக ஆகிவிட்டது. Doctor S Radhakrishnan, Eastern Religions and Western Thought. ஆரம்பகால இந்தியவியல் ஆய்வாளரான கார்டன் சைல்டு இவ்வாறு சொல்கிறார், ஒரு குறிப்பிட்ட நிழற் சூழலுடன் மனித வாழ்க்கை தன்னை எப்படி முழுமையாக இணக்கிக் கொள்ள முடியும் என்பதற்கான சிறந்த உதாரணமாக வேதகால நாகரிகத்தை சொல்லலாம். நெடுங்காலம் நீண்டு நின்ற பொறுமைமிக்க உரையாடலும் புரிந்து கொள்ளும் முயற்சியும் இல்லாமல் இது சாத்தியமாய் இருக்காது. அது நெடுங்காலம் நீடித்திருக்கவும் செய்தது. இந்த சிறப்புத்தன்மை இதற்குள் ஒரு இந்திய குணமாகவே ஆகிவிட்டிருக்கிறது. நவீன இந்திய பண்பாட்டின் அடித்தளமாகவே அமைந்ததும் அதுவே. Gordon Childe, New Light on the Most Ancient East. சுதந்திர போராட்ட காலத்துக்கு பின்னர் எழுத ஆரம்பித்த இடதுசாரி வரலாற்று ஆசிரியர்கள் இந்திய பண்பாட்டின் இந்த அம்சத்தை ஒரு எதிர்மறை அம்சமாகவே சித்தரித்து அதை ஒரு சாரார் ஏற்கும்படி செய்திருக்கிறார்கள். அவர்களின் அரசியல் நோக்கம் இந்திய சமூகத்தின் முரண்பாடுகளை வளர்த்து சமூக போராட்டங்களை உருவாக்குவதே. இறுகிப்போன சமூக ஒடுக்குமுறையையும் சுரண்டலையும் எதிர்ப்பதற்கு அந்த வழிமுறை தேவையானதாகவும் இருந்திருக்கலாம். ஆகவே எல்லாவற்றையும் ஆற தழுவி உண்டு தன் உடலாக ஆக்கிவிடும் பெரும்பூதமாக இந்திய மரபு அவர்களால் சித்தரிக்கப்பட்டுவிட்டது. ஆனால் அவர்கள் முன்பாக ஒரு பெரும் வரலாற்று உண்மை நின்றிருந்தது. மாற்றுத் தரப்புகளை விவாதம் மூலம் உள்ளிழுத்துக் கொள்ளும் சிறந்த இயல்புகள் மூலமே இந்த நிலத்தில் மத மோதல்கள் வன்முறைகளையும் அழித்தொழிப்பு தன்மையையும் தவிர்த்தன. இந்திய நிலப்பகுதியில் மூன்றாயிரம் வருடத்து வரலாற்றில் மேலை நாட்டில் நிகழ்ந்தது போன்ற பெரும் மதப்போர்கள் நாம் பார்க்க முடியாது. ஐந்துக்கும் மேற்பட்ட மதங்கள் உதயமான இந்த மண்ணில் மத்திய கிழக்கு மண்ணில் நிகழ்ந்தது போல மதப்போர்கள் நிகழ்ந்திருந்தால் என்ன எஞ்சி இருக்கும்? இந்த அப்பட்டமான உண்மையை மழுப்பும் பொருட்டு இடதுசாரி வரலாற்று ஆசிரியர்கள் தடுக்கிலும் பின்னர் கோலத்திலும் புகுந்து மத பூசல்களையும் அழிவுகளையும் கண்டடைய முயல்கிறார்கள். புராதனமான திராவிட பண்பாட்டை ஆரியர் போரிட்டு அழித்ததாக ஒரு ஊகத்தைச் சொல்லி அதன் அடிப்படையில் இதிகாசங்களை வலிந்து விளக்க முயல்கிறார்கள். பௌத்தமும் சமணமும் வன்முறை மூலம் அழிக்கப்பட்டதாக சொல்லி சொல்லியே நிறுவ முயல்கிறார்கள். உண்மையில் அம்முயற்சிகள் பலன் தந்த காலகட்டம் இப்பொழுது முடிவுக்கு வந்துவிட்டது. டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்துக்கு வெளியே வந்தால் வெயில் பட்டு வாடுகிறது அந்த தரப்பு. அங்கொன்றும் இங்கொன்றுமாக கிடைக்கும் இந்த தகவல்களை பல வகையிலும் திரித்து இறந்த கால மத மோதல்களின் ஒரு சித்திரத்தை இவர்கள் உருவாக்க முனைகிறார்கள். மதுரையில் எட்டாயிரம் சமணர்கள் கழுவேற்றப்பட்டதாக சொல்லப்படும் ஒரு பொய் இது ஒரு உதாரணம். சைவ இலக்கியங்களில் சைவத்தாரால் மிகைப்படச் சொல்லப்பட்ட ஒரு செய்தி அது. அதிலும் வாதில் தோற்ற சமணர்தான் அதன்படி தாங்களே கழுவேற்றுகிறார்கள். எண்ணாயிரவர் என்பது சமணர்களிடையே உள்ள ஒரு குழுவின் பெயராக இருக்கலாம் என்பதும், அப்படி நாலாயிரவர், நூற்றொருவர் என்றெல்லாம் முன்பு சமணர்களுக்கு இருந்த வணிகர் குலங்களுடைய பெயர்களும் உண்டு என்பதும் எல்லாம் ஆராயத்தக்கவை. முக்கியமாக கல்வியை நெறியாக கொண்டதும் திட்டவட்டமான அமைப்புகளும் வரலாற்று குறிப்புகளும் கொண்டதுமான சமண மதத்தில் இதை பற்றி ஒரு சிறு தகவல் கூட இல்லை என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். சமணர்கள் தமிழகத்தில் மெல்ல மெல்ல தேய்ந்து சிறு எண்ணிக்கையாக ஆனபடியே இன்று வரை எந்தவிதமான தாக்குதல்களுக்கும் ஆளான வரலாறே தங்கள் குல நினைவுகளில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் ஆலயங்கள் தமிழகத்தில் பெரும்பாலும் அப்படியேதான் உள்ளன. பாழடைந்து கைவிடப்பட்ட சில ஆலயங்களே சிதைந்துள்ளன அல்லது வேறு தெய்வங்கள் நிறுவப்பட்டு கையகப்படுத்தப்பட்டுள்ளன. அதிலும் கூட அதிகமும் நாட்டார் சிறு தெய்வங்களே நிறுவப்பட்டுள்ளன. சமணரை அழித்ததாக சொல்லப்படும் பெருமதத்து தெய்வங்கள் அல்ல.
அப்படியே வைத்துக் கொண்டாலும் கூட இந்திய பெருநிலத்தில் அத்தகைய ஒரு சில நிகழ்ச்சிகள் கூட நம் இடதுசாரிகளால் சுட்டிக்காட்ட முடிவதில்லை. பௌத்தத்தில் பேரழிவுக்கு காரணமான அழித்தொழிப்பு நாளந்தா பல்கலைக்கழகத்தில் பனிரெண்டாம் நூற்றாண்டில் பக்தியார் கில்ஜியால் நடத்தப்பட்டது. பக்தி இயக்கம் மூலம் இந்து மதங்கள் பெரும் வளர்ச்சி பெற்ற பெற்ற பின் மேலும் ஐந்து நூற்றாண்டு காலம் பௌத்தம் வலுவாக நீடித்திருந்தது என்பதுதான் வரலாறு. மத்திய கிழக்கின் ஒற்றை தரிசன மதங்கள் பரவிய நிலங்களில் என்ன நடந்தது என்பதை பார்க்கும் பொழுது இந்திய பெருநிலத்தின் வரலாறு பெரும் ஆச்சரியத்தையே அளிக்கிறது. இங்கே பண்பாட்டு கலப்பு நடந்துள்ளதே ஒழிய பண்பாட்டு அழிப்பு நிகழவில்லை. ஐந்தாயிரம் வருடங்களுக்கு முன்பர் சிந்து சமவெளி நாகரிகத்தில் இருந்த பண்பாட்டு கூறுகள் கூட இன்றும் அழியாமல் நீடிக்கின்றன. இந்திய பெருநிலத்தின் தொன்மையான பண்பாட்டு கூறுகள் எதுவுமே முற்றாக அழிந்ததில்லை. காரணம், இங்கே நடந்தது கொள்வதும் கொடுப்பதும் அடங்கிய ஒரு பண்பாட்டு உரையாடல்கள்தான். சமன்வயம் என்ற சொல் இங்கே மிக கூர்ந்து நோக்கத்தக்கது. நாராயணகுரு அவரது நூல்களில் இந்த சொல்லை மிக விரிவாக பயன்படுத்தியிருக்கிறார். இதை ஒருங்கிணைப்பு அல்லது கலப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் ஒருங்கிணைக்கப்படும் கூறுகளுக்குள் உண்மையான முழுமையான ஒத்திசைவு உருவாக்குதலும், எந்த ஒரு கூறு தன் இடத்தையும் தனித்தன்மையையும் இழக்காமலிருக்க கவனம் கொள்ளுதலும் இதன் இயல்பு. தத்துவ சமன்வயம் என்றே நாராயணகுரு தன் விவாதங்களை குறிப்பிடுகிறார். நம் சிந்தனையில் நெடுநாட்களாக நடந்தது இதுவே. பன்மை பண்பாடு கொண்ட ஒரு நிலப்பரப்புக்கு மிக சிறந்த வழிமுறை இது மட்டுமே. இந்த பன்மைத்தன்மை, உரையாடல் தன்மை, பண்பாட்டு பரிமாற்றம்தான் இந்திய மரபின் வெற்றிக்கும் சிறப்புக்கும் காரணம். கார்டன் சைல்டு கூறுவது போல இன்றும் தொடரும் இந்திய பண்பாட்டின் அடித்தளம் இந்த இயல்பே ஆகும். ரிக்வேதம் பத்தாம் மண்டலமே இந்திய தத்துவ சிந்தனையின் நமக்கு கிடைக்கும் மிக பழமையான வடிவம். பத்தாம் மண்டலத்தில் ஒரு பாடல் இவ்வாறு அறைகூவுகிறது.
சமானீவ ஆஹுதி சமானா ஹ்ருதயானிவ சமானமஸ்து வோ மனோ யதா வாசு சஹாசதி.
இணைந்து வழிபடுங்கள். உங்கள் இதயங்கள் இணைக. உங்கள் மனம் ஒன்றாகுக. ஒன்றாக நலம் பெறுங்கள். கட்டுரை தொடரும்.